எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இடையில கொஞ்சம் அடிபட்டதுனால என்னால் சரியா வீடியோ போட முடியல, கொஞ்சம் வெளிலையும் வர முடியல. இப்போ எதை பற்றி சொல்கிறேன்னா, தீபாவளி எதுமா வந்து எல்லாரும் ஆடைகள் போட்டு வெடி வெடிச்சு எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆதரவு இல்லாத எத்தனையோ ஆசிரமங்களில் வந்து இது முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், சின்ன குழந்தைகள் ரொம்ப வந்து நிறைய பேர் வந்து ஒரு சாப்பாடு கூட ரொம்ப முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓகேம்மா.
நாங்கள் எத்தனை எத்தனையோ ஆசிரமங்களுக்கு நாங்கள் போய் உணவு வழங்கிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் என்னால் வெளில போக முடியல, சரியா அடிபட்டதுனால சுத்தமாக என்னால் எழுந்திரிச்சு நடக்க கூட முடியல.
டேய், இந்த வயசுல என்னடா உனக்கு
தம்பி தனுஷ் அவர்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி நிறைய பேருக்கு சாப்பாடு போடணும் தம்பி, இந்த மாதிரி நம்ம நம்ம தான் எடுத்து எல்லாம் பண்ணணும், உதவும் கரங்கள் சார்பாக எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரிண்ணே பண்ணிடணும்னு சொன்னாப்புல. என்னால் எங்கேயுமே போக முடியல. எவ்வளோ மழை பெஞ்சுதுன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ மழையிலையும் எங்களால் முடிஞ்ச வரை பணம் வசூல் பண்ணி ரெடி பண்ணி இந்த ஆசிரமங்களுக்கு சாப்பாடு போடணும்னு சொல்லி தம்பி அமுச்சு விட்டு சாப்பாடு போட்டு மாற்றுத்திறனாளிகள் காப்பாற்றுல கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கோம்.
டேய், இந்த வயசுல என்னடா உனக்கு இவ்ளோ கோவம்?
போட்டு எல்லாருமே பண்ணிட்டோம். அவ்வளோ மழையிலையும் போய் பண்ணிட்டு வந்துட்டோம். இதே மாதிரி வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க. உங்களால் முடியல அனைத்து ஆசிரமங்களுக்கும் உணவு வழங்கிட்டு இருக்கோம்.
Thanks.
உங்களுக்கு ஏதாவது நீங்கள் உணவு வழங்கணும்னா உடனே எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் இருந்து எங்கள் குழுவோட வந்து நாங்கள் செஞ்சு எல்லாமே ஆசிரமங்களுக்கு பண்ணுவோம். தொடர்ந்து இதே மாதிரி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழகம் ஃபுல்லாகவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட நம்பர் கொடுக்குறோம். எங்களை கண்டிப்பாக வந்து மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக நாங்கள் இருந்து உதவி செய்வோம். நன்றி.